என்ன நண்பர்களே, சில்லற காயின் கொட்டுற சத்தமாக கேட்குதா? Vodafone idea 7 ரூபாய்க்கு ஷேர் விற்கிது. இந்த ரேஞ்சில் 10 ரூபாய்க்கு இந்திய ஜனாதிபதி ஏன் வாங்கினார், எவ்வளோ வாங்கினார், அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்ப்போம் இந்த வீடியோவில். இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் சாதாரண மக்களும் பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, நீங்கள் இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா 3695 கோடி ஷேர்ஸை 10 ரூபா ரேட்டுக்கு வாங்கியிருக்காங்க. அப்படின்னா 36,950 கோடி அதனுடைய டோட்டல் மதிப்புங்க. ஸோ இது என்ன அப்படின்னம்னா, இவ்வளோ கோடி ரூபாய் கடனை வோடஃபோன் நிறுவனம் அவங்களால பே பண்ண முடியல. அந்த கடனை அடைக்கிறதுக்காக இந்த கடனுக்கு பதிலாக ஈக்விட்டி ஷேராக அவங்க அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க கவர்மெண்ட்டுக்கு. அப்போ கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ கிடைக்கும்? கிட்டத்தட்ட 49% ஆஃப் ஸ்டேக் ஹோல்டிங் உரிமை வந்து வோடஃபோன் ஐடியாவில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி ஷேர் வேல்யூ 7 ரூபா விற்கிது. இந்த 7 ரூபா கிட்ட விற்கிற ரேஞ்சில் ஆனால் கவர்மெண்ட்டு 10 ரூபா மதிப்பு போட்டு இந்த ஷேரை வாங்குது. இது பிற்காலத்தில் வளர்ச்சி அடையுமா, இல்லை மேலும் டெவலப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அல்லது பிஎஸ்என்எல்லோட சேர்றதுக்கான அறிகுறிகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த ரேஞ்சில் இதனுடைய மதிப்பு 10 ரூபாங்கிற மணிக்கு கவர்மெண்ட்டு கிட்டத்தட்ட 3695 கோடி பங்குகளை வாங்கியிருக்கு. ஸோ இதனால தான் இந்த பங்கு ஒரு சில நாளைக்கு முன்னாடி 20% அப்பர் சர்க்கியூட் ஆச்சு. பட் அதை சஸ்டெயின் பண்ண முடியாமல் இப்போ 7 ரூபா ரேஞ்சில் இது ட்ரேட் ஆகிட்டுருக்குங்க. இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, இப்போ இந்த பங்கை வாங்கலாமா இல்லை வேண்டாமா அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியாவை நீங்கள் கொடுக்கலாம்ல அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஸோ பங்கை வாங்கலாமா விற்கலாமாங்கிறது உங்கள் இண்டிவிஜுவல் டிசிஷன் தான். நான் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக இதை நான் சொல்கிறேன். ஒரு மாமரத்தில் பழுத்த நல்ல பழங்கள் சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்குது. இன்னும் சில பிஞ்சு பிளாக்கா, கசப்புள்ளது, சொத்தை, அழுகுன பழம்லாம் இருக்குது. ஸோ இதில் எந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு கேட்டால் நல்ல ருசியாக இனிப்பாக இருக்கக்கூடிய பழுத்த மாம்பழத்தை தான் பறித்து சாப்பிடணும். அதுபோல் ஷேர் மார்க்கெட்டில் நல்ல கடன் குறைவாக, கடனே இல்லாத கம்பெனி, நல்ல டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனி, நல்ல டிவிடெண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் போனஸ் கொடுக்கக்கூடிய பங்குகள், பிரைட்டாக 10-15 வருஷம் இந்த தொழிலை திறமையாக நடத்திக்கிட்டு இருக்க கம்பெனி, இந்த மாதிரி கம்பெனிகளை நம்பி தான் நம்ம முதலீடு பண்ணணும். இந்த கம்பெனியை முதலீடு பண்ணுவீங்களான்னு என்னைய கேட்டால் நான் கண்டிப்பாக முதலீடு பண்ண மாட்டேன். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்க இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.